இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு அவரின் மனைவி சாயிரா பானு பிரிவதாக சமீபத்தில் அறிவித்தார். சாயிரா பானுவின் அறிக்கை வெளியான சில மணி நேரங்களிலேயே ஏ ஆர் ரஹ்மானின் இசைக்குழுவில் கிட்டாரிஸ்டாக இருந்த மோஹினி டே தன்னுடைய கணவரை பிரிவதாக அறிவிக்க பல கேள்விகள் எழுந்தது. ஏ ஆர் ரஹ்மான் மனைவியை பிரிய இவர்தான் காரணமாக இருப்பாரோ என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இந்த கேள்விக்கு நேரடியாக சம்பந்தப்பட்ட ரஹ்மான் மற்றும் மோஹினி டே இருவரும் கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருந்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மானின் மகள் ரஹீமா, மகன் அமீன் ஆகியோர் விமர்சனம் செய்வோருக்கு கண்டனம் தெரிவித்தனர். அமீன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் தன்னுடைய தந்தையின் கண்ணியத்தையும் அவர் மேல் கொண்டிருக்கும் நம்பிக்கையை காக்கும்படி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மோஹினி டே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதில் என்னை பேட்டி எடுக்க பல மீடியாக்கள் போட்டி போடுகிறது. ஆனால் அதற்கெல்லாம் என்ன காரணம் என எனக்கு நன்றாகவே தெரியும். நான் எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்ற விரும்பவில்லை. என்னை நேர்காணல் எடுப்பதற்காக அணுகியவர்களிடம் முடியாது என கூறிவிட்டேன். ஒவ்வொன்றிற்கும் பதிலளித்துக் கொண்டு அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்க முடியாது. என்னுடைய சக்தியையும் நேரத்தையும் வீணடிக்க விரும்பவில்லை. என்னுடைய தனியுரிமையையும் சுதந்திரத்தையும் மதிக்கவும் என குறிப்பிட்டிருக்கிறார். இங்குதான் இப்போது புது சர்ச்சையே கிளம்பி இருக்கிறது. வதந்தி என சொன்ன மோஹினி டே எங்குமே ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் அவருடைய மனைவி பிரிய தான் தான் காரணம் என வரும் தகவலையோ அல்லது வரும் காலத்தில் ரகுமானை மோஹினி டே திருமணம் செய்ய போகிறார் என வெளியான தகவலை மறுக்கவோ அது குறித்து விளக்கமோ கொடுக்கவில்லை. மொத்தத்தில் மீடியாவை சந்தித்து நீங்கள் நினைப்பது தவறு, ரகுமானுக்கும் எனக்கும் அது போன்ற எந்த யோசனையும் இல்லை என ஒரே வார்த்தையில் சொன்னால் வெளிவந்த அனைத்து தகவலும் முடிந்துவிடும். ஆனால் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் இலைமறை காய்மறையாக பேசிய கருத்துதான் ஒருவேளை இருக்குமோ இருக்காதோ என்று மீண்டும் ரகுமானை சுற்றி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. திரைத்துறையில் பலர் தங்களுக்குள் ஒன்றும் இல்லை என கூறிவிட்டு பின்னாட்களில் இணைவதோ அல்லது தாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என சொல்லிவிட்டு பின்னாட்களில் பிரிவதோ எப்போது வேண்டுமானாலும் நடக்கும் விஷயம் என்பதால் பலரும் புதிராகவே உள்ளதாக கனைத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.